சீரியஸ்லி இன்னைக்கான எபிசோட் வேற லெவல் கேம் தான் சொல்லணும். எதுக்காக இந்த அளவுக்கு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, மூணு விஷயம் இன்னைக்கு பயங்கரமா இருந்தது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கேம் கடைசியாக நடந்ததுல அது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லவ் கண்டென்ட். லவ் கண்டென்ட் இப்படி ஒரு ட்விஸ்ட்லாம் இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்கு. அதுக்கடுத்து முக்கியமான ஒரு விஷயம், முத்துக்குமரனுக்கும் அருணுக்கும் நடுவில் ஒரு பகை ஒன்று போயிட்டு இருந்ததுல, அந்த பகை வந்து பார்த்தீங்கன்னா நாளாக நாளாக பெருசாகிக்கிட்டே இருக்குது. ஸோ அது என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த லவ் கண்டென்ட்லேயே போயிடும். கடைசியில் பார்த்தீங்கன்னா விஷாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிக்கு வந்து ஒத்தரை கொடுக்குறாங்க, ஊட்டி விடுறாங்க. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பவித்ராவுக்கு வயிறு எரியுது. ஏன்டி இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா, இவ எதுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு செம்ம காண்டாகுது. அதுக்கு வந்து ஆர்ஜி ஆனந்தி சொல்றாங்க, இல்லடியா லவ் கூட பண்ணலாம்ல அப்படின்ற மாதிரி. இருந்தாலும் அக்செப்ட் பண்ணவே முடியல. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஷால பிடிக்கலன்னு நினைக்கிறேன். இவங்க கூட போய் சீரழிஞ்சு போக போறாளே அப்படின்ற மாதிரி ஏதாவது அவங்களுக்கு தாட் இருக்கா என்னன்னு தெரியல. இந்த லவ் எப்படியே பிரிச்சு விடணும் அப்படின்றதுல மும்முரமா இருக்காங்க பவித்ரா. எதனாலன்னு தெரியல. அவங்களுக்கு விஷாலை பத்தி மேபி ஏதாவது உண்மை கிண்மை ஏதாவது தெரிஞ்சிருக்கா என்னன்னு தெரியல. ஆனா தர்ஷிகாக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமா கேம் வந்து போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கான டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா கடைசியா தர்ஷிகா பொம்மை வந்து வெளியே வந்ததுல, அப்போ வெளியே வரும்போது கூட தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா விஷாலை நம்பி அவங்க டீமை நம்பி இருந்ததுனால தான் அவங்க கேம் அவங்க பொம்மை பார்த்தீங்கன்னா உள்ள போல. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உண்மையிலே கஷ்டமாக தான் இருக்கு. இதுவே தர்ஷிகா இண்டிவிஜுவலாக ஆடிந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இண்டிவிஜுவல் மீன்ஸ் இந்த லவ் இதெல்லாம் இல்லாமல் இருந்திருந்தா எல்லாரும் கூட சண்டை போட்டிருப்பாங்க, ஏன்டா என் பொம்மையை எடுக்கலன்னு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இது லவ்ல பாசத்தில் உள்ள வந்ததுனால விஷாலை எதிர்த்து கேள்வி கூட கேட்க முடியல. கடைசியாக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கோச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. விஷால் வந்து சமாதானப்படுத்துறாரு, ஏன்டி ஏன்டி இப்படிலாம் உட்காந்துருக்கு அப்படின்ற மாதிரி. டேய் என்னடா இது கன்றாவி காதல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலாக ஆர்ஜி ஆனந்தி சொல்லிருக்காங்க, அது காதலோ இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்போ ஏதோ ஒரு கருமோ, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் பவித்ரா பார்த்து கேட்குறாங்க. இருந்தாலும் பவித்ராவால் பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. தர்ஷிகா பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதுல மேட்டர் என்ன பார்த்தீங்கன்னா இந்த காதலுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக வைக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன் தெரியுமா, தர்ஷிகாவுக்கு தெரியுது அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லவ்ல இறங்கிட்டாங்க, விஷால் வந்து டீப்பா லவ் பண்றாங்க அப்படின்றது பார்க்கும்போது கிளீனா தெரியுது. ஆனா விஷால் வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகாவை யூஸ் பண்ணிக்கிறாரோ அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்கு. வெளியில இருக்க நிறைய பேருக்கும் பார்த்தீங்கன்னா அதே தாட் தான் இருக்கு. என்னன்னா விஷால் வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு லவ் கண்டென்ட்டுக்கு தேவை அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக யூஸ் பண்றாரு. அதுவே தேவையில்லை அப்படின்னும் போது ஃப்ரெண்டுன்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஏன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நான் அன்ஷிதா எப்படி பார்க்கணும் அதே மாதிரி தான் தர்ஷிகாவும் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி பாயிண்ட் அவுட் பண்றாரு. அப்படி பண்ற ஆளு எதுக்கு வந்து ஊட்டி விட சொல்லணும், எதுக்கு வந்து ஒத்தடம் கொடுக்க சொல்லணும், எதுக்கு ஒரு மாதிரி நைட்ல போய் குசு குசு குசுன்னு பேசணும், ஒரு மாதிரி குறு குறுக்குன்னு எதுக்கு பார்க்கணும்? டேய் விஷால் ஏதோ நீ பண்றடா, ஆனால் பண்றது தப்பு இல்லை, தப்பு சரி தப்பு இல்லைன்ற பாருங்க, ஏதோ ஒன்று பண்ற, அது ரொம்ப பெரிய தப்பு, ஏதோ ஒரு பிரச்சனையில போய் பெருசாக மாட்ட போற அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இதுக்கடுத்து ஒரு முக்கியமான மேட்ரு, இந்த லவ் கண்டென்ட் இதோட முடிச்சுப்போம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பேசினா பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதுல கண்டென்ட் இருக்கு. ஆனால் அது ஒரு கேவலமான கண்டென்ட் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இது காதல்னு சொல்றதை விட இது காதல் ஒரு கண்டென்ட்டுக்காக இந்த காதல் உருவாக்கப்பட்டது அப்படின்னு வேணா சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். எனிவேஸ் இந்த கன்றாவை ஓரம் தள்ளிட்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருண் அருணுக்கும் முத்துக்கும் போறதுக்கும் ஒரு ஒரு கிளாஷ் ஒன்று போயிட்டு இருக்குன்னு சொன்னல, அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கான ஃபன் டாஸ்க்னு ஒன்று வச்சாங்களா. அந்த ஃபன் டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கும் விஷாலுக்கும் முட்டிக்கிச்சு. அதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து அவங்களுக்கு கொடுத்த அந்த பாயிண்ட் இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா விஷால் மேலே போட்டாங்க. அவங்களுக்கு வந்த பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து யார் பேசுறது இரிட்டேட் ஆகுது அப்படின்ற பாயிண்ட். அதுல வந்து பார்த்தீங்கன்னா விஷால் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா அவன் நிறைய இடத்துல கவுண்டர் கொடுத்துட்டே இருக்கான். அது மாதிரி குசு குசுன்னு பேசிட்டு இருப்பான். ஒருத்தவங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா குசு குசுன்னு பேசிட்டே இருப்பான், இது இரிட்டேட் ஆகும். முத்துக்குமரன் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஓகே, அவன் சில இடத்துல பேசும்போது ஃபன்னா ஒரு கோர்வையாக பேசுவான், நல்லா இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. விஷாலுக்கு அங்கேருந்து ஏறிச்சு. அதாவது என்னடா நம்மளோட கவுண்டரை வந்து இவ அசிங்கப்படுத்திட்டாலே அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி முத்து இது விஷாலுக்கும் பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கும் பார்த்தீங்கன்னா ஆகவே இல்லை. ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் வார் மாதிரி தான் கிட்டத்தட்ட போயிட்டு இருக்கு. அந்த கோவம் பார்த்தீங்கன்னா விஷாலுக்குள்ள அப்படியே இருந்துகிட்டே இருந்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னா தர்ஷிகா தன்னுடைய காதலி என்றும் பாராமல் காதலியோட பொம்மையை வந்து விட்டு விட்டு ஜாக்லின் பொம்மையை வந்து எடுத்து பிடிச்சி வச்சிருந்தாரு. ஸோ அந்த இடத்துல அது அவ்வளோ ஃபைட் வந்தது காரணமே விஷாலுக்கு வந்து ஜாக்லினை சுத்தமாக பிடிக்கல. உள்ளுக்குள்ள ஒரு காண்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் கத்து ப்ரோமோவில் பார்த்துருப்பீங்களே, ஜாக்லின் வந்து இந்த மாதிரி இது கத்துறாங்க, அதுக்கடுத்து விஷால் வந்து கத்துறாரு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைட்டில் வளர்ந்த விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஸ்டார்டிங் கிளாஷ் தான். இதுக்கப்புறம் தான் ஏகப்பட்ட கிளாஷ் இருக்குது. இதில் முத்துக்குமரன் தோத்து போயிட்டாப்ல. அதில் தோத்து போயிட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து வெளியே உட்காந்துட்டாரு. மஞ்சரிக்கு மண்டையில் அடிபட்டுச்சு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. என்னன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் வந்து மேலே விழுந்துட்டாரு. இதுதான் பார்த்தீங்கன்னா கதையின் சுருக்கம், அந்த டாஸ்கோட கதை சுருக்கம்னு வச்சுக்கோங்களேன். இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக இது ஃபிசிக்கல் டாஸ்க் தான், ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிப்படை தான் செய்யும். ஸோ இதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. இதில் ஒரு முக்கியமான மேட்டர் ஒன்று இருக்குது. ஃபர்ஸ்ட் இந்த அருணுக்கும் முத்துக்குமரன் ஒரு கிளாஷ் ஒன்று வந்ததுல அது என்னன்னு பார்த்துடலாம். ஆக்சுவலாக அருண் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து யாருக்கு அதிகமான இது கைத்தட்டல் வருதுல, இவங்களுக்கெல்லாம் ஏன்டா கைத்தட்டு வருது அப்படின்ற மாதிரி அருணுக்கு ஒரு பாயிண்ட் வந்தது பவுல்ல இருந்து. ஸோ இந்த ஃபன் டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து முத்துக்குமரன் சொன்னார், முத்துக்குமரனுக்கு ஏன் கைத்தட்டு வருது, அவன் பேசுறத பேசிக்கிட்டு தானே இருக்கான், அவன் பேசுறதானே அவன் வேலை, அவன் வந்து அவனோட எப்படி சொல்றது அவனோட டேலண்டே அதான். ஸோ அப்படின்னும் போது அதுக்கு எது கைத்தட்டுறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் வந்து கேட்கறாரு. இது இப்போ அவருக்கு வந்து கேள்வி இல்லை. சண்டே எபிசோட் இருக்குல்ல, அப்பயே அவருக்கு அவர் ஃபேஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜூம் ஒன்று போயிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து முத்துக்குமரனுக்கு வந்து ரெண்டு மூணு இடத்துல கைட்டு கைத்தட்டு வரும். ஸோ அவர் பேசும்போது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அருணோட ஃபேஸுக்கு வந்து ஜூம் போயிருப்பாங்க. அந்த வீடியோல நான் சொல்லியிருந்தேன் அருணோட மூஞ்சி ஏன் இப்படி மாறுதுன்னு தெரியல அப்படின்னு. ஆக்சுவலாக அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உள்ள வந்து வன்மம் ஏறிக்கிட்டே இருக்கு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனை கை தட்டுறது சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா இவன் ஆடுறது ஒரு கேமே இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அருண் வந்து ஆள் மனசுல வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக எழுதி வச்சிருக்காரு. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துகிட்டே இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஷ் வந்து இதில் போயிடுச்சா. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கேம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக முத்துக்குமரன் என்ன பண்ணாரு, இது மாதிரி அருணை கூப்பிட்டு இந்த மாதிரி அருண் நீ ஒரு கேம் விளாடல, ஒரு பொம்மை தானே உள்ளே வைக்கணும், ஆனால் நீ எடுத்துட்டு போய் ரெண்டு பொம்மையை உள்ளே வச்சிட்டியே அப்படின்ற மாதிரி மேட்டர் எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா போட்டு விட்டாரு. நீ பண்ணது தப்பு மாற்றிக்கோ அப்படின்ற மாதிரி அருண் வந்து பார்த்தீங்கன்னா பொத்திக்கின்னு போயிட்டாப்ல. ஆக்சுவலாக அருண் ஆனது ஒரு சீட்டிங் கேம். ஏன்னா ஒருத்தர் ஒரு பொம்மையை தான் வைக்கணும், அந்த பீஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பொம்மையை எடுத்துட்டு போய் உள்ளே வச்சிருக்கு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அப்பயே பார்த்தீங்கன்னா கேம் வந்து கொஞ்சம் மாறி இருக்கும், வேற யாராவது அவுட் ஆயிருப்பாங்க. இப்போ மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் அருண் பண்ண சீட்டிங் வந்து இதில் இல்லாமே போயிடுச்சு. ஏன்னா அடுத்த ரவுண்ட் வந்துருச்சு, அடுத்த ரவுண்டு வந்துருச்சு, அதுக்கு அடுத்த ரவுண்டு வந்துருச்சு அப்படின்னும் போது அருண் பண்ண தப்பை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டாங்க. இது பிக் பாஸ் டீம் இருக்காங்களே அவங்களுக்கு தான் இது அசிங்கம். ஏன்னா நீங்கள் தான்டா இதை செக் பண்ணணும். ஆக்சுவலாக கண்டஸ்டன்ஸ் பார்க்குறாங்க இல்லை சரி, ஒருத்தன் ரெண்டு பொம்மும் வைக்கக்கூடாது ரூல்ஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது ரெண்டு பொம்மை ஏன்டா வச்சு அப்படின்னு நம்ம கூப்பிட்டு கேட்கணும். அப்படி இல்லைன்னா அந்த பிளேயர் வந்து எவிக் பண்ணணும். ஸோ இது எதையுமே பண்ணாமல் என்ன பண்ணிட்டாங்க, இது அடுத்த ரவுண்டுக்கு வந்து ப்ராசஸ் பண்ணிட்டாங்க. இது முத்துக்குமரன் வந்து இந்த பாயிண்ட்டை வந்து கண்டுபிடிச்சி ஆக்சுவலாக வந்து கேட்டுட்டாப்ல. இதை கேட்டது வந்து பிக் பாஸ் டீம் இதுக்கப்புறமாவது கண்டுபிடிச்சி, அதாவது இந்த பாயிண்ட்டை வச்சு நெக்ஸ்ட் ரவுண்டில் ஏதாவது ஸ்டெப் எடுப்பானுங்களா இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு அது எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவனுக்கு மேலே மிஸ்டேக் இருக்குல்ல, மிஸ் பண்ணிட்டு போயிட்டானுங்களே அப்படின்ற மாதிரி தான் இப்போ எனக்கு பொறுத்த என்னை பொறுத்த வரைக்கும் தோணுது. ஆனால் அருண் வந்து பார்த்தீங்கன்னா துண்டா மாட்டிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த விஷயத்துல என்ன தெரிய வருதுன்னா அருணுக்கும் முத்துக்குமரனுக்கும் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஒரு பெரிய கிளாஷ் ஒன்று போயிட்டு இருக்குன்னு. அது வந்து பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க டெவலப் ஆயிட்டே இருக்கு. அருண் வந்து ஒரு விஷயம், முத்துக்குமரன் வந்து ஒரு விஷயத்த சொன்னார் அருணை பத்தி. இந்த மாதிரி அருணும் சௌந்தர்யாவும் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கேலில் தான் இருக்காங்க. ஏன்னா சௌந்தர்யா எப்படி ரெண்டு வாரம் அமைதியாக இருந்ததோ அதே மாதிரி தான் அருணும் அமைதியாக இருந்தான். சௌந்தர்யா எப்படி கோவப்படும் போது ஒரு மாதிரி கேரக்டர் மாறுதோ அதே மாதிரி அருண் கோவப்படும் போது கேரக்டர் மாறுது. இந்த ரெண்டு பீஸுங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரே விதமாக இருக்குது.
அதாவது கேரக்டர் வைஸ் சொல்லாமல் ரெண்டு பீஸுங்களோட அந்த நடவடிக்கை இருக்குல்ல, இந்த ரெண்டு நடவடிக்கைகளும் பார்த்தா ஒரே மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாப்ல இவர்கிட்ட, தீபக் கிட்ட. தீபக் வந்து ஆமாம் எனக்கும் லைட்டாக அப்படி தான் தோணுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாப்ல. இதில் அனாலிசிஸில் என்ன தெரிய வந்ததுன்னா, ஆக்சுவலாக சௌந்தர்யா கேரக்டர் வந்து கிட்டத்தட்ட சிமிலராக இருந்தாலுமே சௌந்தர்யா கூட இந்த அளவுக்கு கிரிட்டிக்கலாக யோசிப்பாங்கலாம் பார்த்தீங்கன்னா யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பண்ணுற வேலைகள் சில வேலை பக்கா எப்படி சொல்கிறது, வெளியில் பண்ணி வச்சிருக்க வேலையெல்லாம் பக்காவான வேலை, பிஆர் டீம் இதெல்லாம் செட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் சில விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்பான்டேனியஸாக அங்கே வரதை பண்ணிடுறாங்க. ஆனால் அருண் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கிளவராக யோசிக்கிற மைண்ட் இருக்கு. ஸோ அந்த மைண்டை வச்சு தான் இதில் எல்லாத்தையும் யோசிக்கிறாப்ல. ஆனால் யோசிக்கிறது என்ன தெரியுமா, அவர் டீமுக்குள்ள ஒரு விஷயம் வச்சிருக்காருல, விஷால் அருண் இவங்க ரெண்டு பேரும் டீமாக சேர்ந்து யோசிக்கிறாங்களே, இங்கே தான் பார்த்தீங்கன்னா பெரிய மிஸ்டேக் ஆயிடுது. ஏன்னா அவர் ஒரு விஷயம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், டீமுக்கு வந்து கொடுக்க போறது இல்லை. அதாவது இப்போ விஷால் கிட்ட ஒரு நெகட்டிவ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் டீமுக்குள்ள, அதாவது விஷாலுக்கு வந்து சொல்ல போறது இல்லை, தர்ஷிகாவுக்கு சொல்ல போறது இல்லை, சத்யாவுக்கு சொல்ல போறது இல்லை. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டீமாவே ஆல்ரெடி இப்போ இந்த டாஸ்க்ல டீமாக இருக்கிறது வேற, மொத்தமாகவே டீமாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அருண், விஷால், சத்யா, தர்ஷிகா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல தெரியாத ஒரு டீம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி டீமாவே செட் ஆயிட்டானுங்கன்னு தான் சொல்லணும். இதில் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருட்டு பிரியாணி கேங் இருக்குல்ல, இந்த திருட்டு பிரியாணி கேங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் வந்து பரோட்டாவோ மைதாவோ ஏதோ எடுக்க எடுக்கிறது கேட்டிருக்காங்க போல. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருண் ஒத்துக்கல, பரோட்டா செய்யறதுக்கு வந்து ஒத்துக்கல. இல்லை எல்லாரோட ஃபுட்டும் தானே இது, இதெல்லாம் நம்ம கையை கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. ஏன்டா நல்லவனே, போன வாரம் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்போல்லாம் உனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து அவர் சொல்றாரு தேர்ஸ்டேவும் ஃப்ரைடேவும் இருக்குல்ல, இந்த ரெண்டு டேல வந்து போய் எடுத்துக்கோ, அப்போலாம் எதுவும் கேட்க போகிறது இல்லை அப்படின்னு விஜய் சேதுபதி சார் அப்போ இவனுங்க பிளான் பண்ணிட்டானுங்க, இந்த வெள்ளிக்கிழமையும் கம்பல்சரி எடுக்க போறானுங்க, தயவு செஞ்சு இந்த வாரமாவது கேளுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எல்லா வாரமும் திருடி தின்னுட்டு இருக்கானுங்க இத்தனை பேர் சாப்பாடை, ஆனால் நீங்கள் ஒரு வாரத்தை கூட கேள்வி கேட்கறது இல்லை அப்படின்றதா வருத்தமாக இருக்குது. போன வாரமே உங்களை கேட்க சொல்லியிருந்தானுங்க, அது எபிசோட்லையும் காமிக்க மாட்டீங்க. ஆக்சுவல் லைவ்ல எல்லாருமே பார்த்துருவோம், ஆனால் எபிசோட்ல இவனுங்க காமிக்கவே மாட்டானுங்க. அதை பார்த்தீங்கன்னா மழுப்பி விட்டுறானுங்க. விஜய் சேதுபதி கேள்வி கேட்கறது இல்லை. இந்த திருட்டு பிரியாணி கும்பல் இருக்குல்ல, இந்த பிரியாணி கும்பலை ஒரு நாள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போஸ் பண்ணணும். ஏன்னா யாருக்குமே தெரிய மாட்டுது, சைலண்டாக நைட்டில் செஞ்சு சாப்பிட்றானுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே தான் பண்ணுறானுங்க. இந்த ஃப்ரைடேக்கும் பிளானிங்கை போட்டானுங்க. எனக்கு தெரிஞ்சு கம்பல்சரி இந்த ஃப்ரைடே பண்ணுவானுங்க. அருண் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்ணியமான ஆள் மாதிரி பேசுறாருல, ஆனால் ஃப்ரைடே வந்து அது பேச மாட்டார். ஏன்னா ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சிருது. ஸோ அடுத்த வாரத்துக்கு வந்து எல்லாம் தயாராகணும்ல, அதனால அப்போ திருநா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி இந்த கேங் ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கு. விஜய் சேதுபதி இதுக்கப்புறமா இதை கேள்வி கேட்டால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. எனிவேஸ், இன்னைக்கான டாஸ்க் இந்த பொம்மை டாஸ்க், இந்த பொம்மை டாஸ்க் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி முத்துக்குமரன் அவுட் ஆனதோட பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் மழை வந்ததுனால பார்த்தீங்கன்னா நிறுத்தி வச்சுட்டாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் டீம் இருக்குல்ல, இந்த டீம் வந்து ரொம்ப பரிதாபமான நிலைமையில இருக்கு. ஏன்னா அந்த டீம்ல பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் ஒரு, அதாவது ஜென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒருத்தர் தான், அவர் ஒருத்தர் தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் யாராவது பொம்மையை பிடுங்க முடியும் அப்படின்ற ஒரு கெப்பாசிட்டி இருக்குன்னா பார்த்தீங்கன்னா அவருக்கு தான் இருக்கு. மற்றபடி சாச்சனா, மஞ்சரி, ஆனந்தி இந்த மூணு பேர் இருக்காங்களா, இவங்கெல்லாம் பாவங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அவர் இல்லாமல் அந்த டீமே பார்த்தீங்கன்னா தலையில்லாத முண்டமாக தான் இப்போ சுத்திக்கிட்டு இருக்கு. இதுக்கடுத்து இன்னொன்று ஒன்று இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இவர் ரயான்லாம் இருக்கார்ல, ரயனு, ஜாக்லினு, ஜெஃப்ரி, இவங்களுக்கு கொஞ்சம் பரிதாபமான நிலைமையில் தான் இருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மூணு பேர் தான் கேங்கில். ஆனால் ரயன் கேம் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் ஆடினாங்களே இந்த டாஸ்க்கில், இந்த டாஸ்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரயன் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர இன்ட்ரெஸ்டடாக விளையாடுற மாதிரி இருக்குது. அதுவும் ஜாக்லின் பொம்மையெல்லாம் பிடுங்கினா பாருங்க, வேற லெவலு. அதாவது ஜாக்லின் நீ எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பொம்மையை பிடுங்கி எடுத்துட்டு போய் உள்ள வச்சார்ல, உண்மையிலே ரயனுக்குள்ள ஒரு ஃபயர் இருக்கு. சௌந்தர்யா சொன்ன மாதிரி இவர் வந்து ஒரு கேம் ஆட மாட்டாரோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனக்கு தெரிஞ்சு ரயன்லாம் கேம் ஆனா நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக போறாரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஆனால் அந்த பீஸ் கேம் ஆடுறதுக்கு ஏன் பயப்படுதுன்னு தெரியல.
எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் ரயன் வந்து நல்ல கேம் ப்ளே பண்ணால் கொஞ்சம் கிராஃப் வந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த டாஸ்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு யோசிக்கிறதும் அவனுக்கு இருக்குது, கேமும் ஃபிசிக்கல் டாஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் விளாட்றான். அப்படின்னும் போது கொஞ்சம் யோசிச்சு மேலே வாடா அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் சப்போர்ட்டாகவே இருக்காத, மெயின் ஆர்டிஸ்ட்டாக நீ வாடா அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தரமாக போச்சுன்னு சொல்லணும். உங்களுக்கு எப்படி சொல்றது, இது வரைக்கும் இந்த பிக் பாஸ் சீசனில் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோடில் இந்த ஃபிசிக்கல் டாஸ்க் நடந்ததுல இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்தது. நேற்றும் ஃபிசிக்கல் டாஸ்க் நடந்தது, ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் ஹெவியாக நடந்தது. ஏன்னா அடிச்சு விட்டார்ல. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சீசன்லேயே இதுதான் இந்த அளவுக்கு அடிச்சு கூட்டு ஒரு பயங்கரமான ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க்காக இருந்தது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.